வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். ஆதார் எண் உஷார்! ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஆதார் எண்ணில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? இந்தியா முழுவதும் உள்ள குடிமக்களுக்கு ஆதார் என்ற பனிரெண்டு இலக்க தனித்துவமான அடையாள எண்ணானது ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் அடையாள உறுதிப்படுத்தலுக்கு உதவுகிறது. அரசு சேவைகள், வங்கி சம்பந்தப்பட்ட வேலைகள், தொலைத்தொடர்பு சேவைகள் மற்றும் பல போன்றவற்றிற்கு இந்த தனித்துவமான அடையாள எண் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே யுஐடிஏஐ அல்லது Unique Identification Authority of India இந்திய குடிமக்களுக்கு ஆதார் எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா வழங்குகிறார்கள். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்திய குடிமக்களுக்கு ஆதார் எண்ணை வழங்குகிறார்கள். ஆதார் என்னது? ஓகே, ஆதார் எண்ணானது ஒருவருடைய வங்கி கணக்கு, பேன் கார்டு, மின்சார சேவை போன்றவற்றுடன் இணைக்கப்பட்டிருப்பதால் ஆதாரை வைத்து பல்வேறு விதமான மோசடிகள் நடைபெற்று வருகிறது. எனவே ஒருவர் ஆதார் நம்பரை வழங்கும் பொழுது செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன என்பதை தான் பார்க்கிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆதாரில் செய்ய வேண்டியவை. ஆதார் என்பது உங்களுடைய டிஜிட்டல் அடையாள எண். ஓகேங்களா? உங்களது அடையாளத்தை நிரூபிப்பதற்கு இதனை நீங்கள் தைரியமாக பயன்படுத்தலாம். உங்களுடைய mobile number, bank account number அல்லது பாஸ்போர்ட், வாக்காளர் அட்டை, பேன் கார்டு, ரேஷன் கார்டு போன்ற பிற அடையாள டாக்குமெண்ட்டுகளை பிறருக்கு வழங்கும் போது நீங்கள் என்னென்ன மாதிரியான எச்சரிக்கைகளை பின்பற்றுவீர்களோ அதையே ஆதார் வழங்கும் பொழுதும் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது யுஐடிஏஐ வெப்சைட் அல்லது எம் ஆதார் அப்ளிகேஷனில் கடந்த ஆறு மாதங்களுக்கான உங்களுடைய ஆதார் சம்பந்தப்பட்ட வரலாறுகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு அத்தன்டிகேஷன் செயல்முறையையும் யுஐடிஏஐ உங்களுக்கு இமெயில் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துகிறது. எனவே அப்டேட் செய்யப்பட்ட இமெயில் ஐடியை உங்களது ஆதார் எண்ணுடன் இணைத்து வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஆதார் அத்தன்டிகேஷனை பயன்படுத்தி பல்வேறு விதமான சேவைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும் உங்களது பயன்பாட்டில் உள்ள மொபைல் நம்பரையும் ஆதாரையும் தவறாமல் இணைத்து வைக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆதார் லாக்கிங் மற்றும் பயோமெட்ரிக் லாக்கிங் போன்ற வசதியையும் யுஐடிஏஐ வழங்குகிறது. ஆதாரை பயன்படுத்தாத சமயத்தில் அதனை நீங்கள் பூட்டி வைத்துக் கொள்ளலாம். மேலும் தேவைப்படும் பொழுது உடனடியாக அதனை அன்லாக் செய்தும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை உங்களது ஆதார் தவறான முறையில் பயன்படுத்தியதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்ற எண்ணில் யுஐடிஏஐ தொடர்பு கொள்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது மோஸ்ட்லி. ஓகேங்களா? இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள், ஒன்றும் இல்லாமல். ஓகே, அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த காணொலியில்.